Welcome to SH cook vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டு ஈரல் தாங்க செய்ய போகிறோம். வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹீமோக்ளோபின் பிரச்சனை உள்ளவங்க, உடம்புல தெம்பே இல்லையா, உடம்பு அடித்து போட்டால் வலி மாதிரி வலிக்குதா, வாரத்தில் 2 நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இதில் ஏகப்பட்ட சத்துகள், விட்டமின் நிறைய இருக்குது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்து வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வர ஸ்டேஜுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆட்டு ஈரல் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா இதோட கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இதோட கலந்து விடுங்க. 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே கலந்து வர மாதிரி வதக்கி விடுங்க. இது கூட வதக்கி விட்டதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலாத்தூள் நம்ம ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஆனால் நடுவில் ஒன்று சேர்ப்பேங்க, அது ஹோட்டல் சுவையில் அப்படியே ஆட்டீரல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் நான் என்ன ஆட் பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரியும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்போ பாரு இதை தான் செய்வீங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை சாப்பிட்ருவாங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி மிக்சி ஜார் இஞ்சி பூண்டு அரைச்சதே வந்து சேர்த்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா 20 நிமிஷம் வந்து வேகட்டுங்க. 20 நிமிஷம் வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ தான் அந்த இதை ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா chilli sauce 2 spoon, tomato sauce 2 spoon add பண்ணுறோங்க. அது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் கூட்டி கொடுக்கும். நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. சாதத்தோட இட்லி, தோசை எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இது நல்லா கலந்து இதை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிறப்ப 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணி கலந்து விட்டு இறக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இதை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஒரு டைம் செஞ்சு வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பாராட்டுவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.